Hello guys, welcome back to our channel. Another video பார்க்கலாம். வீரன் கதி கலங்கிய தருணம். எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. ஓகே, என்னடா அது அந்த பக்கம் காமிங்க. ஏ டிரைவர் சீட்லேயும் தூங்கிட்டு இருக்கான். ஐயோ, ரியலாக ஃபேக்கானே தெரியலையே. என்ன கைஸ்? ஆமாம், பின்னாடி தூங்கிட்டு இருக்காங்க. ரைட் சைடு தான் இருக்குது. இவங்க ஓட்டுறாங்களா அவங்க ஓட்டுறாங்களான்னு தெரியல. கேமரா ஆங்கிள் வேறு தெரியலையே. ஃப்ரெண்டை போல் யாரும் மச்சா எல்லாரும் தூங்குறான்னு சொல்லிட்டு இவன் தூங்குனா என்ன ஆகுறது? பா ட்ரிப்பு பிளான் போட்டாலே ஒரு சில ட்ரிப்ஸ் எல்லாம் ட்ரிப்ஸ் இல்லை, ட்ரிப்பு வந்து கேன்சல் ஆகிடுது. ட்ரிப்பு போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான், பிளான் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்ததாக வெயில் காலம் வந்துடுச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு video எடுத்து வச்சுருக்கேன், அங்கே பார்க்கலாம். போட ஆக்சுவலாக டூ வீலர்லேயும் வந்து த்ரீ வீலராக இருக்குது. தாத்தா ரொம்ப இவரே பில்டு பண்ணியிருப்பாரான்னு தெரில, இல்லை வெல்டிங்காரங்கிட்ட கொடுத்து பண்ணியிருப்பாங்களான்னு தெரில. ஒரு வேளை பண்ணியிருக்கலாம். ரெண்டுமே ரெண்டுத்துக்குமே பாசிபிள் இருக்குது. ஆனால் அந்த த்ரீ வீல் ஆட்டோங்கிறது, சாரி மூன்று வீல்லு டூ வீலருங்கிறதுனால ஓகே அப்படின்னு தோணுது. நல்லா கரெக்டாக நம்ம எங்கேயும் ஷேக் ஆகாமல் விண்டு அந்த காற்று வர திசையை இருந்தாலும் அது ஆடாமல் இருக்கும், கீழே கலண்டு விழாமல் இருக்கும். ஆனால் டூ வீலருக்கும் வந்து வச்சுருக்காங்க நம்ம நார்மல் டூ வீலருக்கு. அது வந்து எல்லா இடத்துலையும் செட் ஆகுற மாதிரி இல்லை. இது இப்போ எடுத்துகிட்டு போகலாம், பட் வந்து கொஞ்சம் இதாக கொஞ்சம் ஆக்வர்டாக ஃபீல் ஆகும், இல்லை நர்வஸாக இருக்குது, என்னடா நம்மளே எல்லோரும் பார்ப்பாங்க அப்படின்ட்டு. ரோட்டில் போனால் என்னையவே பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ரீல்ஸ் எடுக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு புதுசாக புதுசு இது ஏற்கனவே வந்தது தான், பழசு தான், புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்க்கலாம்.